அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சூரியன், சுக்கிரன், புதன் பகவான் பெயர்ச்சிகள் நடக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம கும்பராசியில சனி பகவானும் சூரியன், புதன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கையும் குரு பகவான் வக்ர நிவர்த்தியும் அடைய இருக்காருங்க. இந்த மாதத்துல நடக்கக்கூடிய கிரக சேர்க்கை பெயர்ச்சிகள் காரணமா கும்ப ராசியில மூன்று கிரக சேர்க்கை யோகம் இருக்கு. இதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் இந்த பிப்ரவரி மாதம் கிடைக்க போகுது அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விடாமுயற்சி வெற்றியை தரும் அப்படின்றது தான் உங்களுடைய தாரக மந்திரமாக இருக்கும். அதன்படி வெற்றியை குறிக்கக்கூடியவர் தான் நீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு தங்களுடைய பணிகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். மேலதிகாரிகளால நீங்க பாராட்டப்படுவீங்க. வியாபாரிகளுக்கு தங்களின் சிறு தொழிலின் முன்னேற்றத்திற்கான அரசு உதவியும் கடனும் கிடைக்க வாய்ப்பிருக்கு. குடும்ப தலைவிகளுக்கு பண வரவுல பிரச்சனைகள் எதுவுமே இல்லைங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமானது கூடும். ரெண்டு பேருமே தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக பாடுபடுவீங்க. திருமணம் போன்ற சுப காரியத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு வரன் தட்டி போய் வந்துச்சு அப்படின்னா இந்த முறை அது உங்களுக்கு கை கூட வாய்ப்பு இருக்கு. கலைஞர்களுக்கு பொறுத்த வரைக்குமே யார்கிட்டையுமே எடுத்தெறிஞ்சு பேசாம இருக்கிறது நல்லது. நீங்க உங்களுக்கு வர வாய்ப்புகளை எக்காரணத்தை கொண்டும் விட்டுறாதீங்க. அதை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ கிராப் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவு உங்களுடைய வளர்ச்சியானது இருக்க போகுது. மாணவர்கள் தாங்கள் நினைத்த மதிப்பெண்களை வகுப்பு தேர்வில் பெற்றுருவீங்க. உடல்நல பாதிப்பு வந்து போகக்கூடிய நிலை தாங்க இருக்கு. திங்கட்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமிக்கு முல்லை மலரால் அபிஷேகம் செய்யறது மேலும் நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதமானது முழுவதுமே சந்தோஷம் நிறைந்த மாதமாக இருக்கும். வேலையில நல்ல முன்னேற்றத்தை காண போறீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியா குறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வங்கி கடன் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த நீங்க மேற்கொண்ட எல்லா முயற்சிகளுமே வெற்றியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய புது விஷயங்களை சிந்திப்பீங்க. புது விஷயங்களை கத்துப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த வாக்குவாதம் நீங்கி குடும்பத்துல ஒற்றுமையானது நிலவும். செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனை வழிபடுறது மேலும் உங்களுக்கு நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதமானது உற்சாகம் நிறைந்த மாதமாய் இருக்கும். முன்னேற்றத்திற்கான பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்துல புதிய திட்டத்துல வேலை செய்யற வாய்ப்பு கிடைக்கலாம். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பண விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. தேவையற்ற செலவுகளை நீங்க தவிர்க்கிறதால உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்க போகுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை, மனதைரியம் நிறைந்த ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கும். மனசுல புதிய தெளிவானது பிறக்க வாய்ப்புகள் இருக்கு. புதிய ஆற்றலுடன் உங்களுடைய திறமைகளையும் திட்டங்களையும் செயல்படுத்த துவங்குவீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையிலையுமே தொழில் வேலையிலையுமே சமநிலையை கடைபிடிக்கிறது நல்லது. உங்களுடைய திறமையையும் ஆற்றலையும் சரியான நேரத்துல பயன்படுத்துறதால வெற்றிக்கான புதிய திசை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் இனிமையான நேரத்தை செலவிடுவீங்க. இதனால உங்களுக்கு மன மகிழ்ச்சியானது அதிகரிக்கலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது நல்லது. உங்களுடைய கதவை தட்டக்கூடிய வாய்ப்புகளை நீங்க முழுமையா பயன்படுத்திக்க வேண்டியது உங்க கையில தாங்க இருக்கு. நீங்க பயன்படுத்துற ஒவ்வொரு வாய்ப்புகளும் உங்களுக்கு நல் பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மிதுன ராசிக்காரர்களான நீங்க விடாமுயற்சியை எப்பவுமே கை கொண்டவர்களா இருக்கிறீங்க. இதனால உங்களுக்கு எந்த ஒரு தோல்வியுமே கண்டு அச்சப்படுற ஒரு விஷயம் அப்படின்றது கிடையாது. நீங்க ரொம்பவே பாக்கியசாலி தான். எதுலையுமே ரொம்பவும் கவனமா செயல்படுறது நல்லது. சுக்கிரன் சஞ்சாரம், பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால எடுத்த காரியங்களால உங்களுக்கு சாதகமா முடிய வாய்ப்பு இருக்கு. சொத்து, மனை, வீடு சம்பந்தமான காரியங்கள்ல தடை தாமதங்கள் உண்டாகலாம். அடுத்தவர் பிரச்சனையில தலையிடுற தவிர்க்கிறது நல்லது. தொழில் வியாபாரமானது மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானமானது வழக்கம் போலதான் இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையிலையுமே முழு கவனத்தோட ஈடுபடுறதும் செயல்படுறதும் நல்லது. எடுத்த வேலைகளை சரியான நேரத்துல செய்ய திட்டமிடுறது நல்லது. பணி நிமித்தமா பிரயாணம் ஏற்படலாம். குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு போறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியானது குறையும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றின சிந்தனை அதிகரிக்கலாம். உறவினர்கள் வழியில மனக்கசப்பு ஏற்படலாம். பெண்களுக்கு எந்த காரியத்திலையுமே ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செயல்படுறது நற்பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. பணவரவு தாமதப்படும் நிலை ஏற்படும். கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பட்ட சிரமங்கள் குறைய வாய்ப்பிருக்கு. வேலை பளுவானது குறையும். உழைப்பு வீணாக வாய்ப்பு இருக்கிறதால உங்களுக்கு மன அலைச்சல்கள் உண்டாகலாம். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடும். திடீர் செலவு உண்டாகலாம். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மன மகிழ்ச்சி உண்டாகும். சந்தோஷமா வெளியே போயிட்டு வருவீங்க.
எல்லா காரியங்களும் அனுகூலமா நடக்கலாம். மனக்கவலையானது நீங்கி நிம்மதி உண்டாகும் மாதமா வரும் மாதம் அமையப்பெறும். பொருள் வரத்து அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலம் லாபங்கள் கிடைக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில இருக்கிற மந்த நிலை மாற கூடுதல் கவனத்தோட படிக்கிறது அவசியம். எந்த ஒரு வேலையிலையுமே முழுமையா கவனம் செலுத்துறது நல்லது. மிருக சீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிக்க முழு முயற்சியும் பயிற்சியும் தேவைப்படுது. வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பயணங்களால் நன்மை உண்டாகும். மனக்குழப்பமானது நீங்கி தெளிவு உண்டாகும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களான உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே ஒரு அனுகூலமான மாதம் அப்படின்னே சொல்லப்படுதுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதமானது குடும்பத்தினருடன் விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகள் வரலாம். இதனால உங்களுடைய மனமானது மகிழும். எதுலேயுமே சந்தோஷமா இருக்கிறதால நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் கூட எப்பவுமே சமநிலையில தாங்க இருக்கும். இருந்தாலும் எல்லா விஷயத்துலையுமே எச்சரிக்கையும் கவனமும் தேவைப்படுது. கொஞ்சமா நீங்க ஏமாந்தா கூட, அதாவது கவனத்தை சிதற விட்டா கூட பெரிய நஷ்டமானது உங்களுக்கு வரலாம். தொழில் வியாபாரமானது சிறப்படையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உற்சாகமா ஈடுபடுவீங்க. உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கேட்ட இடத்துல இருந்து கடனானது கிடைக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல வேகம் காட்டுவீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்துல இருக்கிறவங்க திறமையா செயல்பட்டு வெற்றிகரமா உங்களுடைய பணிகளை செஞ்சு முடிக்கிறதால மேலதிகாரிகளின் நன் மதிப்பை பெறுவீங்க. இதனால உங்களுடைய சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. குடும்பத்துல இருந்து வந்த டென்ஷனானது விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகலாம். இது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதரர் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு வந்து சேருங்க. ராமரை வணங்க குடும்பத்துல இருந்து வந்த குழப்பமும் நீங்கி நல் வளவு கிடைக்க போகுது. ஆரோக்கியமானது ரொம்பவே நல்ல விதத்துல இருக்கு. இந்த மாதம் சூரியன், சுக்கிரன், புதன் பகவான் பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது மட்டும் இல்லாம கும்பராசியில சனி, சூரியன், புதன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கையும் குரு பகவான் வக்கர நிவர்த்தியும் அடைய இருக்காரு. இந்த மாதத்துல நடக்கிற கிரக சேர்க்கை பயிற்சியின் காரணமா கும்ப ராசியில மூன்று கிரக சேர்க்கை யோகம் இருக்குங்க.
இதனால உங்களுடைய ராசிக்கான பலன் அப்படின்றது ரொம்பவே அனுகூலமானதா இருக்கு. மிதுன ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உற்சாகமாகவும் புதிய வாய்ப்புகள் நிறைந்த மாதமாகவும் இருந்திருக்கு. உங்களுடைய தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை சமநிலைப்படுத்துறது அவசியமாக பார்க்கப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.